Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். இயேசு இந்த வசனங்களை சொல்லி முடித்த பின்பு அவர் கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அக்கறையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவ்விடத்தில் அவர்களை சொஸ்தமாக்கினார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இயேசு இந்த வசனங்களை சொல்லி முடித்த பின்பு, என்ன வசனங்களை சொல்லி முடித்த பின்பு நம்ம நேற்றைய தினத்தில் தியானித்தோம். அதாவது நேற்றைய தினத்தில் நம்ம தியானித்த போது அந்த மன்னிப்பு குறித்து ஆண்டவர் பேசுகிறாரு. அது ஒரு உவமையின் வழியாக சொல்லுகிறார். எப்படின்னா, ஒரு ராஜா இருக்கார், ராஜாவோட ஊழியக்காரர் இருக்கார். ராஜா கிட்ட அந்த ஊழியக்காரர் கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல. ராஜா ப்ரெஸ் பண்ணி கேட்குறாரு, கொடுத்தாகணும்னு சொல்லி. அப்போ அவன் மன்றாடி வேண்டி கேட்கும்போது ராஜா மன்னிச்சு விட்டுறாரு. பார்த்தா அந்த மன்னிப்பு பெற்ற அந்த ஊழியக்காரன் அவன் போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு கீழே ஒருத்தன் அவன்கிட்ட கடன் வாங்கியிருக்கான். அப்போ அவனை பார்த்ததுமே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு, நீ கடன் திருப்பி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அந்த ஊழியக்காரன் கடுமையாக அவனுக்கு கீழே அவன்கிட்ட கடன் வாங்கினவன்ட்ட அவன் நடந்துக்கிற விதத்தை பார்த்துட்டு இதை போய் ராஜா கிட்ட கொண்டு போய் சொல்கிறாங்க. அப்போ ராஜா கிட்ட சொல்லும்போது பாருங்க, ராஜா பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாரு. நானே உன் கடனை மன்னிச்சேன், நீ எவ்வளோ கடன் வாங்கியிருந்த அதையே மன்னிக்கும் போது உனக்கு கீழே வாங்கினவன் ஒரு கொஞ்சம் தான் வாங்கியிருப்பான், அவனை உன்னால் மன்னிக்க முடியல, உன்னை அழுகையும் பற்களிப்பு இருக்கிற இடத்துல போடுறேன்னு சொல்லி ஆண்டவர் ராஜா அப்படி போட்டார். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இது அவரும் இப்படிதான் செய்வார். அதுதான் உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் யாரை மன்னிக்கிறோமோ அப்போ தான் நம்மளை மன்னிக்கப்படும். அதாவது பரலோக பரமண்டல ஜெபம் பார்த்தா, மற்றவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்கள் மன்னியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எந்த அளவுக்கு மன்னிக்கிறோம் என்பதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உவமை வழியாக நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம். பாருங்க, இன்னைய நாளில் இயேசு கிறிஸ்து இந்த வசனங்களை சொல்லி முடித்த பின்பு அவர் கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அக்கறையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார். பாருங்க, அவங்க அதை முடிச்சுட்டு அந்த வசனத்தெல்லாம் சீசல்ட்ட அநேக காரியங்கள் பேசுகிறார் பேசுகிறார் பேசுகிறார். இதை முடிச்சுட்டு அவர் வந்து அங்கேருந்து கிளம்பி அவர் யூதேயாவின் வனாந்தரத்தில் வராரு.
சாரி, அக்கறையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார். பாருங்க, திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவ்விடத்தில் அவர்களை சொஸ்தமாக்கினார். திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்து பின்பு போறாங்க. திரளான ஜனங்கள் அவங்களெல்லாம் ஆண்டவர் சொஸ்தமாக்கினார். ஆண்டவர் சரீர சுகத்தை, அதாவது சரீரத்தில் இருக்க வியாதிக்கு சுகம் கொடுப்பதற்கு முன்பு அவங்க ஆத்மாவுக்கு முதல்ல ஆண்டவர் சுகத்தை தரார். அதாவது நம்ம பார்க்குறோம் வேதவசனத்தில் நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்றதுக்கு முன்பு உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று முதல்ல சொல்லுவார். அப்போ பாவங்களை மன்னிக்க இவர் யார் அப்படின்னு சொல்லி அந்த வேத பாரகர் பரிசேயர்லாம் அங்கிருந்து குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு கேட்கும்போது பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, அதாவது ஃபஸ்ட்டு அவங்க ஆத்மால ஒரு மன்னிப்பு, பாவத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க சரீரத்தில் சுகம் கிடைக்குது. அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன்னிக்கிற தேவன். நம் மனதை இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே நான் செய்தது தவறு ஆண்டவரே, என்னை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி ஒரு விசை சுத்திகரிங்கப்பான்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாவங்களை நம் வாயினாலே அறிக்கையிட்டு ஆண்டவர்ட்ட மன்னிப்பை கேட்கும்போது மன்னிப்பு தருவதற்கு அவர் தயாள குணமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். பாருங்க, இவ்வளோ திரளான ஜனங்கள் அவருக்கு பின் செல்றாங்க. அவருடைய அன்பை ருசித்தவர்கள். இயேசு கிறிஸ்து அன்பை நாமும் ருசித்திருக்கிறோம். உலகத்திலிருந்து வேர் பிரித்து எடுத்திருக்கிறோம். ஆண்டவர் வேர் பிரிச்சிருக்காரு. நம்ம பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக ஆண்டவர் நம்மளை முன்குறித்திருக்கிறார். அப்ப நம்மளும் ஆண்டவர் அன்பை ருசித்திருக்கிறோம். அவர் திரளான ஜனங்களை அவர் சொஸ்தமாக்குறார். நமக்கு ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். விசுவாசிகளால் உண்டான அடையாளங்களான என்று நம்ம மார்க்ல பார்க்குறோம். மார்க்கு நம்ம கடைசி சாப்டர், அந்த லாஸ்ட் சாப்டர்ல பார்க்குறோம். விசுவாசிகளால் உண்டாகும் அடையாளங்களான வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போ அவங்க சொஸ்தமடைவாங்க, இது பிசாசுகளை துரத்துவார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. விசுவாசிகளால் உண்டான அடையாளங்களை, நடக்கும் அடையாளங்கள்னு சொல்லி மார்க்கு 16ஆம் அதிகாரம் 17-18 பார்க்குறோம். விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களான என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றையும் குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த விசுவாசிகளாக உண்டான அடையாளங்கள்னு சொல்லி அநேக காரியங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அவர் மாதிரியாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அவர் வழியில் நடக்கிற நாமும் அவ்வழியில் இருக்க வேண்டும். ஆண்டவர் அதுதான் எதிர்பார்க்கிறார். நாம் முதலாவது நம்மளோட ஆத்மாவிலே ஒரு சுத்திகரிப்பு, ஆத்மாவில் ஒரு பரிசுத்தம் வருமென்றால் நம் சரீரத்தில் ஆட்டோமேட்டிக்லி சுகம் கிடைக்கும். நாம் இந்த சிந்தையோடு நாம் நம்மளே நாமே ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம், ஜபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. இந்த செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே உம்முடைய பின்பு ஆண்டவரே திரளான ஜனங்கள் உம்முக்கு பின்பு வந்திருந்தார்கள் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை ருசித்திருக்கிறோம் அப்பா. சிலுவை எங்கள் முன்னால், உலகம் எங்கள் பின்னால். கலப்பில் கை வைத்து விட்டும் பின்னிட்டு திரும்ப மாட்டோம் ஆண்டவரே. அப்பா உமக்காக நாங்கள் ஓடுவோம் ஆண்டவரே, உமக்காக ஓடி உழைப்போம் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தமாக மாறட்டும், உம்முடைய மன விருப்பம் எங்களுடைய விருப்பமாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் அநேகரை சொஸ்தப்படுத்தின ஆண்டவரே, முதலாவது ஆத்மாவுக்கு ஒரு பெரிய விடுதலை தருகிற தேவன் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வழியில் நடக்கிற நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. அப்பா எத்தனையோ மனுக்களும் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே, பாவத்தில் சிக்கி தவிக்கிறது ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று முதலில் நாங்கள் ஆண்டவரே இருளில் வாழ்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது இந்த ஜெபக்குறிப்பை எடுத்துவிட்டு அதற்கப்புறம் வியாதிக்காக நாங்கள் கைகளை வைத்து ஜெபிக்கும்போது சுகம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே நன்றி தகப்பனை. வேலை வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய வழியில் நடக்கிற நாங்களும் என்னை போல இவர்களும் செய்வார்கள், இதற்கு மேலும் செய்வார்கள் என்று யோவானை நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் 3.5 வருஷம் ஆண்டவரே நீங்கள் வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய வழியில் நாங்கள் நடக்கிற நாங்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமானபடி நடக்க ஆண்டவரே வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கும்போது முதலாடு அவங்க ஆத்துமா மனம் திரும்ப வேண்டும், ஆத்துமா பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிச்சயத்தை உண்டாக்கின பிறகு வியாதியஸ்தர் சரீர வியாதியில் இருக்கிறவர்களுக்கு சுகத்தை தருவது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சிகளையும் பிரகாசிக்க கிருபை செய்யுங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுநாமே ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.